நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஆக்டர் ஒரு படத்தில் ஜஸ்ட் வெறும் பத்து நிமிஷம் மட்டுமே கேமியோவில் வந்து நடிச்சிருந்தாலும் அந்த ஒட்டுமொத்த படத்துக்கும் ஈக்குவலாக ஃபேமஸாக பேசப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட மூணு தரமான கேமியோ கேரக்டர்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மூணாவதா கௌதம் கார்த்தி நடித்த வை ராஜா வை அப்படிங்கிற படத்தில் தலைவன் தனுஷ் கொடுத்த இந்த ஒரு கொக்கி குமாரோட மாசான Cameo entry.
என் பேர் குமார், கொக்கி குமார். கேள்விப்பட்டுக்கிறியா?
ரெண்டாவதா சூப்பர் ஸ்டார் நடித்த ஜெயிலர் படத்தில் ஆக்டர் சிவராஜ்குமார் கொடுத்த இந்த ஒரு தரமான Cameo entry. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யாரோட Cameo entry இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்க. யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கமலஹாசன் நடிச்ச விக்ரம் படத்துல ஆக்டர் சூர்யா கொடுத்த இந்த ஒரு அன்எக்ஸ்பெக்டடான Cameo entry.
அவனுக்கு தலையவன் கொண்டு வரணும். அவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா.